Recording started.
Natrinai நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய குறள் தரும் அமுதம் நிகழ்ச்சிக்காக காரைக்காலிலிருந்து ரம்யா. அதிகாரம் அன்புடைமை. குறள் எண் நூத்தி இருபத்தி ஏழு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல நமக்கு எந்த நற்குணம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா என்ன செய்யணும்னா நம்ம நாக்க அடக்கி ஆளணும். எல்லாரையும் தீய வார்த்தையை சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. பண்ணா அதாவது இங்க சில பேர் சொ இங்க ஒரு வார்த்தை பேசுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட ஒன்று பேசுவாங்க, அப்புறம் இவங்களுக்கும் அவங்களுக்கும் சிண்டை முடிஞ்சு விடுவாங்க. அப்புறம் இப்படி நாக்கை வச்சுட்டு சும்மாவே இருக்கிறது இல்ல, போட்டு வாங்கி ஏதாவது குழப்பம் பண்றது. இதை மாரி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா என்ன ஆகும்? சொற்குற்றம் நம்ம வாழ்க்கையிலேயே. அப்புறம் நம்ம கஷ்டப்படுவோம், வந்து தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாவோம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. அதான் என்ன சொல்றாருன்னா, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
Recording started.
நன்றி, வணக்கம்.
Stop button.